அருகம்பைக்கு இந்த இஸ்ரேலியர்கள் யூதர்கள் வருவதாக பெரிய அளவில் பேசப்படுகிறது. அவர்கள் முன்பும் வந்தார்கள், அவர்கள் நெடுகவே வந்தார்கள். ஆனால் இப்போது இந்த பலஸ்தீனத்தில மழை பெய்தால் இலங்கையில குடா பிடிப்பினான். ஒரு காலத்துல இந்த தமிழர் விடுதலை போராட்டம் ஆரம்ப காலத்துல எண்பதுகள்ல பலஸ்தீனத்திலே நடந்துட்டு இருந்தால் இங்க சென்னையில குடா பிடிப்பினோம். எங்களோட இயக்கங்கள் எல்லாரும் குடா பிடிப்பினோம் சென்னையில, ஐயோ அங்க பலஸ்தீனத்துல மழை பெய்தாண்டு. அதே போல இலங்கையிலையும் கூட பிடிப்பினோம், யாழ்ப்பாணத்திலையும் கூட பிடிக்கவ. இப்ப அதெல்லாம் மறந்து போச்சு, விட்டுட்டினோம். உண்மைகள், அதாவது உலகினுடைய உண்மை தெரிந்து விட்டது, ஆகவே விடுபட்டு விட்டது. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு அது புரியவில்லை. அவர்கள் இப்போதும் அங்க பலஸ்தீனத்திலே ஒன்றுன்றால் இங்க கொழும்புல கூட பிடிப்பினோம் அல்லது மட்டக்களப்புல கூட பிடிப்பினோம். அப்ப இது இது வந்து எதையுமே தரப்போறதில்லை. நாங்களும் சண்டியர்கள், நாங்களும் இருப்பது இருக்கிறோம் என்று சொல்வதற்கான விஷயமே தவிர வேறொன்று வேற எந்த ஒரு பலனையும் அது அளிக்காது. ஆனாலும் இந்த யூதர்களை எதிர்ப்பது என்பது, அந்த யூதர்கள் அநேகம் அவர்கள் யூதர்கள் இடத்துக்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அது அமெரிக்காவுடைய சார்பாக இருக்கும். அமெரிக்காவுக்கான எல்லா தகவல்களையும் வழங்கக்கூடிய நிலைமைதான் அவர்கள் இருப்பார்கள். ஆனால் இந்த சுற்றுலா பயணிகளை நாங்கள் அந்த அளவுக்கு பார்க்க வேண்டியதில்லை. இருந்தாலும் பெறக்கூடும், பெறுவார்கள் என்பதில் இந்த நாங்கள் அதை மறப்பதற்கில்லை. ஆனால் அவர்கள் வருவதனால் இங்கே எந்த பிரச்சனையும் ஏற்பட போவதில்லை. அவர்கள் சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள், வந்து இலங்கை இலங்கை தீவுக்கு அவர்கள் அந்நிய செலாவணி ஏற்படுத்தி விட்டு போகிறார்கள். இதில் அவர்களை எதிர்ப்பதில் எந்த பிரயோசனமும் இல்லை. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தளவில் அதற்கு இந்த கிழக்கு கடற்கரை ஓரம், அதாவது இலங்கை தீவினுடைய கிழக்கு கடற்கரையோரம் இன்றைக்கு அவசியப்படுகிறது. அதுல இந்தியாவுக்கும் அது அவசியப்படுகிறது. ஆனாலும் இந்தியாவிலும் விட உலக அரசியல், அதாவது குளோபல் பொலிட்டிக்ல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய, அதாவது அதாவது வேர்ல்டு ஓர்டர்ல ஓர்டரை பண்ணக்கூடிய, வேர்ல்டு ஓர்டரை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்க அமெரிக்காவுக்கு இப்போது இலங்கை தீவு தேவை. என்ன காரணம் என்றால், அதாவது அவர்கள் அங்க டிகாசியோ தீவில் இருந்து கொண்டு எதையும் செய்ய முடியாது. இதற்கு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கிறது, அந்த ஐம்பது அடி கம்பத்தில ஏறி எந்த சர்க்கஸ் விட்டாலும் ஐம்பது காசு வருவதற்கு நிலத்தில் இறங்கித்தான் ஆக வேண்டும். அதே போல அவர்கள் டிகாசியோ தீவில் இருந்து கொண்டு இல்ல இந்த இந்த அதாவது ஆசிய கண்டத்தையும் ஆப்பிரிக்க கண்டத்தையும் கண்காணிக்க முடியாது. ஆகவே அவர்களுக்கு மிக நெருக்கமான கண்டப்பரப்புக்கு நெருக்கமான ஒரு பகுதி தேவைப்படுகிறது. என்றால் நிலத்தில் இரு இருப்பவனை தூரத்திலிருந்து கட்டுப்படுத்த முடியாது. ஆகவே அவர்கள் இந்த இலங்கை தீவு அவர்களுக்கு தேவையாக இருக்கிறது. இலங்கை தீவுக்கு வந்து விட்டால் அம்பாந்தோட்ட துறைமுகம், சீன துறைமுகம் ஆட்டோமேட்டிக்காக செயலிழந்துவிடும். அப்ப இந்த இந்த காரணங்கள் தான் இந்த அருகம்பை நோக்கிய அந்த அமெரிக்க அமெரிக்கா சார்ந்தவர்கள் வருவதும் அங்கே தங்கி நிற்பதும் அதை பற்றிய விவரங்கள், அதை பற்றிய அந்த செயல் நடவடிக்கைகள் போய்கொண்டிருக்கின்றன.